ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன் தான் பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி போட்ட வீடியோலாம் பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க வந்து ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள் எந்தெந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம், சரியா? இன்றைக்கி நம்ம பார்க்குற ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரி தான். செவன் ஹண்ட்ரட் டு தௌசண்ட் முடியும் இருக்கும். இது ஃபுல்லாக காட்டன் சாரி தான். நல்லா ஒரு பார்டர் நல்லா பெருசாக வச்சுட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் நெய்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே நாங்கள் போய் ஆல்ரெடி வீடியோலாம் போட்டிருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கும், செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் தான் இருக்கும். கேட்டால் ஒரிஜினல் பியூர் காட்டன், இதில் வந்து பாலிஸ்டர் மிக்ஸ் இல்லை, அதனால தான் இந்த ரேட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் எனக்கும் தெரிஞ்சுக்கிச்சு, ஓ சரி இந்த மாதிரி சாரீலாம் காட்டன் சாரி, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரேட்டு வந்து நம்மளுக்கு இந்த ரேட்டில் கொடுக்குறாங்க சொல்லிட்டு. அது வந்து பியூர் காட்டனுக்காக சொல்லி சொன்னாங்க. கலர்ஸும் பார்டரும் வேறு லெவலில் இருக்கும். ஆல்ரெடி நாங்கள் போய் எடுத்திருக்கோம், நிறைய சாரீஸில் எடுத்திருக்கோம், எங்கே நெய்கிறவங்களோ அங்கே. அதனால எனக்கு இந்த இது தெரியும் எக்ஸ்பீரியன்ஸ், ஓ சாரி இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த காட்டன் சாரீ தான் இப்போ நான் சொல்கிற காட்டன் சாரீஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சுங்குடி காட்டன் சாரீஸ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் முடியும் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாரீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அந்த மல்மல் காட்டன் சொல்லும் பார்த்தீங்களா, அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். இதில் அந்த மெட்டீரியல் அந்த மல்மல் காட்டன் பார்த்தீங்கன்னா உடம்பு ஒட்டுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, டபுள் கலர் ஷேடிங்கில் இருக்கும், டைடு கலர்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி இருக்கும். அதில் அந்த பால்ஸ் வச்சுருக்கும். இது வந்து பால்ஸ் வைக்காமல் சேம் கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுங்குடி காட்டனில் மேக்ஸிமம் இந்த ஏஜ் அதிகமானவங்களாம் விரும்பி கட்டுவாங்க, நல்லாயிருக்கும் சொல்லிட்டு க்ளோத்து. இந்த அதில் இப்போ நம்ம நார்மலாக கட்டுற மாதிரி கலர்ஸ் எல்லா கலர்ஸ் வந்துச்சு பாருங்கள். மல்டி கலர், டார்க் கலர் எல்லாமே வந்துச்சு உங்களுக்கு. இது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் த்ரீ போட்டிருந்தேன். இந்த மாதிரி ஆல்ரெடி காட்டன் சாரீ நார்மலாக பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகாக இருந்திருக்கும். இந்த சிக்ஸ் not three போட்டிருந்தேன் செக்குடு மாடலில். இந்த மாதிரி கலர்ஸ் நிறையா இருக்குது. நம்ம எப்பயும் சொல்ல தான் இதில் போட்டுக்கிறது காட்டிலும் விலை வந்து அதிகமாகவும் இருக்கும், குறைவாகவும் இருக்கும். நீங்கள் வந்து எடுத்து பார்த்து வாங்கணும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி டூ. இந்த கலர் அந்த மல்மல் காட்டன் சொன்ன பார்த்தா பால் வச்சுட்டு வரும்ல அந்த மாதிரி அந்த மெட்டீரியல் இருந்துச்சு. பா டச் பண்ணி பார்த்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி த்ரீ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் இருக்குது. நம்ம எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் சொல்லுவோம், வாங்கக்கூடிய ஒரே ஷாப்பு சொன்னாக்க மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகேம்னு சொல்லுவோம். ரொம்ப அழகாக இருக்குங்க, மல்டி கலரில் இருக்குது. எனி இதில் இதில் நீங்கள் பார்க்குற சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கலரில் ப்ளவுஸ் இருக்கும் உங்கள்கிட்ட, சரியா? ஏதாச்சும் ஒரு சாரீக்கு ஸ்டிச் பண்ணது இருக்கும். அந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாகவும் இருக்கும், கண்டிப்பாக பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்க. இது வந்து சுங்குடி சாரீஸ் கலெக்ஷனுக்குன்னே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்ஸ் தனியாக இருக்குது, அவங்களாம் இந்த மாதிரி தான் வாங்குவாங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி வெந்தய கலரில் இருக்கு பாருங்களேன். என் பொண்ணு இதை பார்த்துருந்தா ரொம்ப அழகாக இருக்குது சொல்லிட்டு ரெட்டு கலர் ஒரு பிக் பார்ட்ரு.
இது எல்லோ கலரில் பாருங்கள், இதுவும் பெருசாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. க்ரீன்லேயே எல்லோ கலர் டபுள் பார்டர். இந்த மாதிரி டபுள் பார்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஷார்ட்டாக இருக்கவங்களாம் கட்டக்கூடாது. இந்த சாரி ஹைட்டாக இருக்கும், கட்டினா கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதை கட்டினோம்னா நம்மளுக்கு முட்டிக்கு வந்துடும் பாதி சாரி. அதனால தான் சொல்கிறது எப்பயுமே. இது கலர்ஸ் ஒரு ரேட்டையும் நீங்களே பார்த்துக்குங்க. அதை காட்டிகிட்டே இருக்காங்க இப்போ சின்ன பொண்ணு. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாம். இப்போ நான் இந்த ரெண்டு நாளாக போட்டிருந்த வீடியோ நல்லா ஆளுகளுக்கு நல்லா ரீச் ஆகிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சாரீஸ் கலெக்ஷன் விரும்பி பார்ப்பீங்க போல். ஏன்னா அந்த மாதிரி சாரி நான் மேக்ஸிமம் எடுக்கிறதில்ல. என் சின்ன பொண்ணு அந்த அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி எடுக்கிறப்ப தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சாரீஸ்லாம் சூஸ் பண்ணி எடுப்பாங்க. ஓ, அப்போ மக்கள் அந்த மாதிரி தான் விரும்பி கட்டுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் சொல்லலாம். நான் கூட நெக்ஸ்ட் டைம் போனாக்கா அந்த தொங்க இருந்துச்சு ரெட்டு கலர் அந்த கலெக்ஷன் இருந்துச்சுன்னாக்கு, இல்லைன்னா வேறு இடத்துல போட்டிருப்பாங்க, சர்ச் பண்ணி எடுத்துகிட்டு வரலான் இருக்கேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு சிக்ஸ் ஹண்ட்ரடில் இருக்கும். இது இந்த சுங்குடி காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து நைன் ஹண்ட்ரட் முடியும். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ஒரே ஹேங்கரில் இங்கே ஒரே எங்கிட்ட இங்கிட்ட போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி காட்டன் சாரீஸ் ஆல்ரெடி போட்டிருப்போம். தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் முடிய. இதெல்லாமே ஃபுல்லாக காஞ்சி காட்டன் தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்குது. ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கோம். அதனால் சும்மா ஒரு வியூ மட்டும் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி அங்கே அடுக்கி வச்சுருக்க சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விசிறி மாடலில் ஹேங் பண்ணிருப்பாங்க. ஓ, இந்த மாதிரி தான் டிசைன் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலரை சூஸ் பண்ணி சொன்னீங்கன்னா ஓப்பன் பண்ணி காட்டி காட்டு காட்டுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மோனோ காட்டன் இருக்கும். கலர்ஸ் பார்த்தீங்களா பட்டு சாரி மாதிரி இருக்கு, நல்லா பார்டர் போட்டுட்டு. மோனோ சாரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா நல்லா டபுள் கலரில் வரும் பாருங்க. இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த போர்டு இருக்குது பார்த்தீங்கன்னா அது பூராமே mono cotton mono cotton saree தான். முதல்லலாம் போட்டிருப்பேன் மோனோ காட்டன் சாரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கல வேறு லெவலில் இருக்கும். முதல்ல வந்து ஹேங்கர்லேயே போட்டிருப்பாங்க. ஆனால் எடுத்து விரித்து காட்டிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி அடுக்கி வச்சுட்டாங்க. அதனால் வந்து நான் அப்படி காட்ட முடியாது, இப்படி தான் காட்ட முடியும். அந்த மாடல் பார்த்துக்க, மேலே விசிறி மாடல் இருக்குல்ல அதுதான். இது வந்து சாட்டின். இது இன்றைக்கி சாரி கலெக்ஷனாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.